குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை இந்த வாரம் வந்து எல்லாம் ஒரு அளவுக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா வந்து வெளியே வந்து ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது, அதனால உள்ள இப்போ வண்டிங்களே வரல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ப்புங்களும் சரி, பெரிய மாடுங்களும் சரி ஓரளவுக்கு இருக்குது உள்ள சந்தைக்குள்ளே. ஏன்னா வந்து பொங்கல் சந்தை இது. இன்னும் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல். ஸோ அதனால் இந்த வாரம் வந்து அதிக அளவுலேயே வரும் கண்டிப்பாக வந்து மாடுங்களும் சரி, வளர்ப்பு கன்றுங்களும் சரி. கொஞ்சம் டிராஃபிக்னால உள்ளே வராமல் இருக்குங்க மாடுங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அதிக அளவில் இருக்கும் மாடும் சரி கன்றும் சரி. ஸோ டிராஃபிக்னால உள்ள வண்டியே வரல, உள்ள அப்படியே காலியாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறதோ தெரியல. இந்த மாதிரி கண்ணெல்லாம் காலை கண்ணு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா? எவ்வளோ?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான்
எவ்வளோ சொன்னீங்க?
நாற்பது ரூபாய் சொன்னேன்.
நாற்பது ரூபா. எல்லாம் இன்றைக்கி பொங்கல் டைமில் கொஞ்சம் இதாக இருக்கும், இன்னும் வரும்.
இப்போதான் வந்தியா?
இப்போ தான் வந்தான். ஸோ நாற்பது ரூபா சொல்கிறாரு காலக்கண்ணு, பேசி வாங்கலாம். ஸோ அதே இல்லாமல் உங்களுக்கு வந்து பாய்ச்சல் எழுதுனால பெரிய எழுதுன்னு வாங்க போகிறீங்கனால கண்டிப்பாக வரலாம். இந்த மாதிரி எழுதெல்லாம் கண்டிப்பாக நிறையவே வரும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க இந்த ஃபெஸ்டிவலுக்காக, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக இந்த மாதிரி பெரிய எழுது வாங்கிட்டு போவாங்க. ஸோ அடுத்த சந்தைக்கே மறுபடியும் சேல்ஸுக்கு வந்துடும். வளர்ப்புன்ற மட்டும்தான் ரேட் அதிகம். மற்றபடி பெரிய இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஸோ அந்த ரேஞ்சில் வாங்கலாம். நான் வளர்ப்பு கன்றே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிது.
என்ன சொல்றேன்னா
முப்பத்தி அஞ்சு.
ಹೇಳ್ಬೋದು ಇದು.
ஸோ இன்னும் கோழி சந்தை வீடியோஸ் எடுக்கல. கோழி சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் மட்டும் நம்ம வந்து போட்டு இருக்கோம் எல்லா வாரமுமே. ஸோ கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால அப்படியே வந்து மாட்டு சந்தை சைடு வந்துட்டோம். ஸோ கோழி சந்தை எடுத்துகிட்டு தான் வந்து மாட்டு சந்தை வீடியோஸ் வந்து எடுப்போம்.
எவ்வளோ சொல்றியா? இருபதுக்குள்ள
எல்லாம் பெரியது, இன்னும் வரும், ஃபுல்லாக வரும்.
சொல்லலாம்.
எவ்வளோ புடிச்சுக்கிற?
நீ சொன்னா புடிச்சிக்கிறேன்.
நான் சொன்னீங்க கேளலாம் பார்க்கலாம். எவ்வளோ புடிச்சுக்கிற?
ரெண்டு சுடி, ரெண்டு சுடி
ஆனால் கேட்டு தானே யாரும் வந்து மறைச்சு வைக்கிறதில்ல.
சுடி இது என்னண்ணா
ம் இல்லை நான் நீ கேட்கலாம்.
எப்படி சொல்ல வழி சொல்ல நீ வழி சொன்னா கேட்குறேன். ரெண்டு சுடி
பத்தொம்பது ரூபா கொடுண்ணா.
பத்தொம்போது ஐநூறு சொல்லியிருக்காங்க. ரெண்டு சொல்லி.
கேட்டானா யாருக்கும் வந்து கண்கட்டி வியாபாரம் கிடையாது.
மாடு விடுறாங்களா அப்புறம் நிறைய இடத்துல விடுறாங்க. நம்ம இன்னைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். கேரளாவுக்கு வாங்கிட்டாங்க போல அந்த இடத்து. Good morning bro, good morning, good morning. ஓ இன்னும் வரும். எல்லாம் வந்து உள்ளே வருது பாருங்க வண்டிங்க.
எவ்வளோ இது? போற தம்பி
நான் என்ன பண்ணிட்டோம், நான் வாங்குறதில்ல.
கொந்தாரப்பள்ளி பொறுத்தவரை தம்பி தான் எடுத்து இதெல்லாம் போகிறது, வீடியோ போகிறது.
இவரெல்லாம் வந்து வீடியோ வைங்க.
வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். மாடு கண்ணு இருக்கு போல.
கட்டுப்பட்டு திருப்பினா அங்கன்னா இழுக்கணும்னா பெரிய கஷ்டமே. அப்படி ஏ உங்க ஆள் கவர் ஆயிட்டாலையா? கவர் வேணாம் அங்க கவர்.
கிளியர் வராது ப்ரோ, இங்கே நெட்ஒர்க்கே கிடைக்காது. அதனால தான் லைவ் நான் போடுறதில்ல. நெட்ஒர்க் இல்லாமல் நம்ம லைவ் போட்டு வேஸ்ட்டு தான்.
ஏ சாமியா, ஏன்னா ஒரு வண்டிக்கு பிடிச்சி கட்டிட்டா நீ எடுக்கலாம்.
ஏதோ வர்றதை வரும் பாருங்கள். நம்ம லைவெல்லாம் போடுறதில்ல, ஏதோ சும்மா போடலான்ட்டு போட்டிருக்கோம், அவ்வளோதான். கிளியர் வரலன்னா கண்டிப்பாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோஸ் வந்து ஒரு பதினோரு மணி போல் அப்லோடு பண்ணுவோம். ஜோடி அங்கே ஒரு சிங்கிள் கன்று இருக்குது, அது வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ இதா அது எங்கெங்க ಹೇಳಿ ನಾತದೆ ಏನು ಮೂವತ್ತು ಸಾವಿರ ಹೇಳಿದ್ಯಾ?
எவ்வளோண்ணா?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். முப்பதாயிரம் விலை சொல்கிறாங்க. இந்த கன்று சின்ன கன்று தான், முப்பதாயிரம். ஸோ வளர்ப்பு கன்றோட ரேட்டு கண்டிப்பாக வந்து டாப்பில் தான் இருக்குது. அதெல்லாம் இந்த சீசன் டைம்லலாம் வாங்கவே முடியாது. இருபதாயிரத்துக்கு மேலே தான். இருபதாயிரம்ன்றது சின்ன கன்று தான். இது ஜோடி நல்லாயிருக்கு. ஒரு இருபதாயிரத்துக்கு மேலே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்ப்பு பண்ணுவாங்களாம். அதுக்குள்ளெல்லாம் பதினேழாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, கிடைக்கும். அது கொஞ்சம்
ஹலோ
ஆகும் போகாத கண்ணை தான் வாங்கிட்டு போக முடியும். ஸோ வீடியோஸ் வந்து போட்டுருவோம், சீக்கிரமாக மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் நீங்கள்.
చెప్తాను చెప్తాను నేను చెప్తానండి. ஐநூறு தப்பு போ. அட திரும்பி அங்கேயே போனா விற்காது. இல்லை பிடிச்சிக்கோ, இருந்தா யாரு வேணான்றாங்க.
என்ன? ஸோ இந்த சந்தையை விட்டிங்கன்னா இதே மாதிரி நாட்டு மாடு வேணும்னா நமக்கு வந்து கெலமங்கலம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு முன்னாடியே தான் வருது. ஞாயிற்றுக்கிழமை சந்தை. கெலமங்கலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து வளர்ப்பு பண்ணுறவங்க அதிகமாக வரும். வேணா நீங்கள் வந்து அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சூளகிரிலேருந்து கட் பண்ணி அப்படியே வந்து உள்ளே போகணும். அந்த சைடு லெஃப்ட் சைடு இந்த உத்தனப்பள்ளி அதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா கிளம்புங்களாம் சந்தை ஞாயிற்றுக்கிழமை. அந்த சந்தையிலும் வந்து நிறைய வந்து வளர்ப்பு பண்ணுறவங்க இருந்து வரும்.
ஆ.
என்ன என்ன என்ன
எல்லாம் தெருவில் போட்ட கன்றுங்க தான் வரும். நிறைய தெருவில் போட்டதாக வரும், தெருவில் போடாமல் இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணதும் இருக்குது. எல்லாம் வண்டிக்கால போல்.
எவ்வளோமா ரெண்டா?
ஆய் ப்ரோ ஆய் ப்ரோ ஆய் ப்ரோ. இன்னும் வரும். ஏன்னா வந்து இன்னும் வண்டிங்களே பாதி வெளியவே இருக்குங்க. ஒரு எட்டு மணி போல தான் சந்தையே நீ கூடும் போல். எல்லாம் வளர்ப்புன்றது இருக்குங்க பாருங்க. ஃபுல்லாக இந்த சைடு பூரா வளர்ப்புன்றோம்.
ಬ್ರದರ್ ಶಕ್ತಿ ವಿಡಿಯೋ, ನಿಮ್ಮ ವಿಡಿಯೋ ನೋಡ್ಬಿಟ್ಟೆ ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿರೋದು ನಾನು.
ஆ Okay okay. எல்லாம் வீடியோ பார்த்துட்டு வரீங்க. ஆனால் இங்கே வேலை டாப்பில் இருக்கும். நான் வீடியோஸ்லாம் சொல்லிவிடுவேன் இதுதான் வேலைன்னுட்டு. மற்றபடிக்கெல்லாம் கம்மிக்காக வர முடியாது. முந்தே வா வரேன் இரு, ஒரு லைவ் போட்டுக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம் வரேன் இரு, ஒரு அப்படி போயிட்டு வரேன் இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வரேன். ஆட்டு சந்தையெல்லாம் லேட் ஆகும் ப்ரோ. நம்ம ஆட்டு சந்தை சைடு போகிறதுக்கு ஒம்பது மணி ஆகும். நமக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு போவே நமக்கு வந்து எட்டு ஒன்பது மணி ஆகிடும். ஏன்னா வந்து கோழி சந்தைக்கு போயிட்டு கோழி சந்தை வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாட்டு மாடு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஹெச்எப் ஜெர்சி மாடு எடுத்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து ஆட்டு சந்தைக்கு போவோம். ஏன்னா ஆட்டு சந்தை தான் வந்து அதிக நேரம் இருக்கும் சந்தை. மற்றபடி மாட்டு சந்தை கோழி சந்தை சீக்கிரம் முடிஞ்சிடும். அதான் ஒரு சிங்கிள் இருந்து இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. ஆ சிங்கிள் இருந்து நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆ தலையா எல்லாம் வண்டியெல்லாம் வெளியே இருக்குதுங்க.
டிராஃபிக்கை கொஞ்சம் எடுத்து போட்டு விடுறது பாவம் மக்களுக்கு.
ஒரு மணி நேரம் அப்படியே இருக்குது.
நானும் செந்தில் பொந்தில் தூந்து வர போனேன்.
நான் கரெக்டாக வந்துட்டோம், டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆ வந்துட்டு உள்ள தூந்த.
நான் உள்ள இல்லை, நம்ம தான் வந்தோம். வர காட்டு கன்றுங்க. இந்த மாதிரி வந்து மழை மழை கன்றுங்க, காட்டு கன்றுங்க. நல்லா பாய்ச்சல் இருக்கிறதெல்லாம் கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. எல்லாம் இப்போதான் கயிறே போடுறாங்க.
தம்பி நேரா ஒரு வண்டி எடு.
எல்லாம் காலியாக இருக்குன்னு பார்க்குறீங்க. இன்னும் வண்டி உள்ளே வராதனால இவ்வளோ காலியாக இருக்குது. இல்லைன்னா இந்த இவ்வளோ நேரத்துக்கு உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்கும். எப்படியும் எனக்கு எட்டு மணிக்கு தான் சேரும் சந்தை.
வணக்கண்ணா.
ஸோ ஓகே, அப்படியே வந்து கோழி சந்தை கிளம்புறேன். லைவ் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து அங்கே வீடியோஸ் எடுத்து தான் போடுவோம் கோழி சந்தை. ஏன்னா கோழி சந்தை யூடியூப்ல போட முடியாது, ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போட முடியும். அதனால் லைவ் முடிச்சுக்கிறேன். ஹெச்எப் ஜெர்சி மாடுகள்லாம் இந்த சைடு தான், கை கறவை, சினை மாடு, வளர்ப்பு கன்றுங்க. ஸோ அதுங்க ஃபுல்லாக வந்து இந்த சைடு இருக்கும். அதவங்களும் ஒன்றும் வந்து சேரல, அப்படியே இருக்குங்க வெளியே. Thank you for வாட்சிங். லைவ் முடிச்சுக்கிறேன். லைவ் வீடியோஸ் வந்து வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க பாருங்கள். எல்லாம் மாட்டுக்கு தேவையான கயிறுங்க எல்லாம் நிறைய கடை வந்திருக்கு இன்றைக்கெல்லாம். ஸோ கோழி சந்தைக்கு அங்கேயே போகணும். அதெல்லாம் முடிச்சுக்கிறேன் லைவ்.